மலையக மக்களுக்கு நாளை மறுதினம் வீட்டுரிமை பத்திரங்கள் என்பதாக தினகரன் பத்திரிகை செய்தி ஒன்றை வழங்கியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை அடையாளப்படுத்தி அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மலையக மக்களுக்கு வீட்டு பத்திரங்களை வழங்கும் தேசிய நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை மறுதினம் 12ஆம் திகதி காலை 10 மணிக்கு இடம்பெறவிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் தான் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இதற்கான ஒழுங்குகளை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்வில் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மலையக மலர்ச்சி என்ற துணைப்பொருளின் கீழ் மலையக மக்களுடைய தனி வீட்டுக்கான கனவை நனவாக்குவதற்கான இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசாங்கத்தினுடைய நான்காம் கட்ட வீட்டு திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 4700 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இதற்கமைய வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 3000 மில்லியன் ரூபாவும் வீடுகளை அண்மித்திருக்கின்ற அடிப்படை வசதிகளுக்காக 500 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நான்காம் கட்டத்தின் கீழ் மொத்தமாக 10,000 வீடுகள் நிர்மாணிக்கப்பட இருக்கின்றன. அவற்றில் 1300 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு அவை நிறைவடையும் தருவாயில் இருக்கின்றன. இந்த ஆண்டின் இறுதியில் அவை முழுமையாக நிறைவு செய்ய உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சிய 8700 வீடுகளில் 4700 வீடுகளின் நிர்மாண பணிகளை இந்த ஆண்டில் ஆரம்பித்து வைப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இவற்றில் ஆரம்ப கட்டமாக 2056 வீடுகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வீட்டு உரித்துக்கான ஆவணங்களை வழங்கியிருக்கிறார் என்ற விடயமும் அதில் பிரதானமாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.